இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. ராமநாதபுரம் வடக்கு தெற்கு நகர், ராமநாதபுரம் தெற்கு ஒன்றியம், மண்டபம் மேற்கு ஒன்றிய திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடந்தது. இதில் முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கு சிறப்பு நாணயம் வெளியிட்டதற்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திமுக ஆக்கப்பணிகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு, புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளிலும் நூறு சதவீத இலக்கு வெற்றிக்கு வியூகம் அமைத்து சாதனை படைத்த தமிழக முதல்வர் ஸ்டாலின், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணியில் போட்டியிட்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றிக்கு உழைத்த மாவட்ட திமுக செயலாளர் காதர்பாட்சா முத்துராமலிங்கம் எம் எல் ஏ மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர் திமுக நிர்வாகிகள், தொண்டர்களுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திமுக மூத்த நிர்வாகிகளுக்கு பெரியார், அண்ணா, கலைஞர் பெயரில் விருதுகள் வழங்க வலியுறுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களப்பணி குறித்து மகளிரணி துணைத் தலைவர் பவானி ராஜேந்திரன், இளைஞரணி துணை செயலாளர் இன்பா ரகு பேசினார். இதில் ராமநாதபுரம் வடக்கு நகர் திமுக செயலாளர் கார்மேகம், ராமநாதபுரம் தெற்கு நகர் திமுக செயலாளர் பிரவீன் தங்கம், ராமநாதபுரம் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் பிரபாகரன், ஒன்றிய துணை செயலாளர் ஆறுமுகம், மண்டபம் மேற்கு ஒன்றிய செயலாளர் பிரவீன், தலைமை செயற்குழு உறுப்பினர் அகமது தம்பி, மாவட்ட கவுன்சிலர் ரவிச்சந்திரன் ரமாவண்ணி, விவசாய அணி துணைச் செயலாளர் குணசேகரன் உட்பட பலர் பங்கேற்றனர். வணக்கம்.
அந்த பொது உறுப்பினர் கூட்டம் ஏதோ நம்மளாம் பேசணும், கூடணும், கலைஞ்சோம், போயிட்டோம் அப்படிங்கிறதுக்காக இந்த பொது உறுப்பினர் கூட்டம் போடல. இந்த பொது உறுப்பினர் கூட்டம் வந்து கலந்தாய்வு கூட்டத்தோட சமாளிக்கக்கூடிய விஷயம் இல்லை. ஆக நீங்க வந்து நிறைய இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் உங்க தொகுதியில இருக்கலாம். யாருக்காவது வந்து ஓஏபி வராம இருக்கலாம், அதே மாதிரி இந்த ஆயிரம் ரூபாய் ஸ்கீம்ஸ் வராம இருக்கலாம், ரேஷன்ல ப்ராப்ளம் இருக்கலாம், தண்ணி வராத பிரச்சனை செஞ்சிட்டு இருக்காங்க. ஆகவே தயவு கூர்ந்து என்ன விஷயமா இருந்தாலும் நேரடியாக தலைமைக்கு கொடுங்க. அந்த தலைமை அதை நிச்சயமாக கண்கூர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப ஜஸ்ட் now உங்க நகர்கல செயலாளர் கூட பெண் டீம்ல இருந்து நேரடியாக பேசுறாங்க. காரணம் என்னன்னா, இன்னைக்கு போட்டு நீங்களே கூட்டம் போட்டுட்டீங்களா?
பெரியார் கலைஞர் விருது வழங்குவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இரண்டாவதாக அண்ணன் ஜெகநாதன் அவர்களுக்கும் இதை பரிந்துரை செய்யுமாறு இந்த தீர்மானத்துவாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
என்னுடன் துணை நின்று என்னை இந்த அளவுக்கு உருவாக்கிய தலைமை செயற்குழு உறுப்பினர் மாமா அகமது தம்பி அவர்களே மற்றும் சுப்பிரமணிய அவர்களே, தம்பி தங்கமகன் அவர்களே, பதினாறாவது வார்டு பதினாறாவது வார்டு வார்டு செயலாளர் அண்ணன் ஜே ஜே அவர்கள், இருபத்தி ஓராம் வார்டு செயலாளர் வசந்தகுமார் அவர்களே, இருபத்தி இரண்டாம் வார்டு செயலாளர் தம்பி கண்ணதாசன் அவர்களே, இருபத்தி தம்பி அருள் அவர்களே, ராமநாதன் அவர்களே, இருபத்தி ஒன்பதாம் வார்டு செயலாளர் தம்பி செல்வேந்திர இளைஞரணி செயலாளர், மாண்புமிகு செயலாளர், மாண்புமிகு அமைச்சர் இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் ராமநாதன் வருகை, இரண்டாம் கட்ட கழக உறுப்பினர் அட்டை வழங்குதல், வாக்காளர்.
எல்லா இடத்திலும் இருப்பதைப் போல கழகம் எழுச்சியுடன் செயல்பட்டு கொண்டிருப்பதை நாம் காண முடிகிறது. அதற்கு காரணம் கழகத்தினுடைய தலைவர் அவருடைய சீரிய தலைமையிலே இன்றைக்கு கழகத்திலே பலம் பலம் பிறந்து அவர்கள் தன்னாலான நினைவு நாளில் நாம் எல்லோரும் இங்கே சென்று நம்முடைய பகுதி தொண்டர்களை அழைத்து கொண்டு சென்று கலந்து கொள்ள வேண்டும். இந்த ஆண்டு அந்த விழா அரசு விழாவாக அறிக்கை அறிவித்து சிறப்பாக ஏற்பாடு செய்த ஒன்றிய செயலாளருக்கும் மற்ற நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவைத்தலைவர் அவர்களே, தீர்மானத்தை வாசித்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒன்றிய கழக பொருளாளர் அவர்களே, எனக்கு முன்பாக மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் அருமை சகோதரி கவிதா கதை.
அமைச்சர் சின்னவர் அவர்களை வரவேற்க நமது ஒன்றிய கழகத்தின் சார்பாக பெருந்திரளாக கலந்து கொண்டு வரவேற்பளிக்க வேண்டும் என்பதற்காகவும், ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைவருக்கும் ஓஎம்ஆர் சீட்டு கொடுத்திருப்போம். அதை ஃபில்அப் பண்ணி ஒன்றிய கழகத்தில் ஒப்படை.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.